வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது கொடுக்கறது தான், அவருடைய கைகளில் கொடுக்கறது தான். நீங்க யார் நினைக்கிறீங்களோ, மாணவ சமுதாயம் நீங்க யார் நினைக்கிறீங்களோ, கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க யார் நினைக்கிறீங்களோ, வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் மனசுல யார் நினைக்கிறீங்களோ, நம்ம தலைவர் யாரை நினைக்கிறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும். அதுதான் நம்ம தலைவருக்கு கொடுக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டுல நம்முடைய தலைவருக்கு பிறந்தநாள் பரிசா நம்ம கொடுக்கணும்னா அதற்காக நம்ம அத்தனை பேர் உழைக்கணும். ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு இருபத்தெட்டு பைசா மோடி, அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன். அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ரூபா நம்ம வரி கட்டணும்னா, ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா நமக்கு அவர் திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு பைசா தான். இந்த கடந்த ஆறு அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? கட்டிருக்கக்கூடிய வரி ஆறு லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசுக்கு நம்ம நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தர்றாங்க, தந்திருக்காங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு பைசா. ஆனா குஜராத் அவங்க பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு திருப்பி அவங்க மூணு ரூபா வரைக்கும் தராங்க. நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான் ஒன்றிய அரசு இப்படி தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. இப்ப முன்னாடிலாம் மழை பெஞ்சா அந்த பக்கம் வர மாட்டார், புயல் அடிச்சா கூட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டார். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவார். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தார். மதுரையில எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்ட போறேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனார். ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ திருப்பி நேத்து மதுரைக்கு போய் அதே எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு அப்படின்றார். இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல இந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல ரெண்டு போன சென்ற மாதம் ஆறு மருத்துவக் கல்லூரி எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியை திறந்திருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடை மொட்டு மொத்தமா வஞ்சித்துட்டு இருக்கிறார். நேற்று இரண்டு நாளா இங்க தமிழ்நாட்டெல்லாம் சுத்திட்டு இருக்கிறாரு. வாயை திறந்தா சொல்றதெல்லாம் வெறும் வடை. சொல்லியிருக்கிறார், திமுக அழிக்க போறேன். அறுபது எழுபது வருஷமா இதை சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்களே தவிர திமுகவை திரு மோடி அவர்களே நீங்க இல்ல, உங்க தாத்தா வந்தாலும் முடியாது. திமுகவை அழிக்கிறதுல நீங்க தொட்டு கூட பார்க்க முடியாது. அதே போல எங்க சொல்லியிருக்காரு, இங்க வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிரச்சாரம் பண்ணா அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஒரு சவால் விடுறேன், அடுத்த நாற்பது நாள் இங்கே தங்குங்க, தமிழ்நாட்டிலே தங்குங்க. உங்களால் ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டில் உங்களால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, மசூதி இடிச்சுட்டு கட்டுனீங்கல்ல, ராமர் கோயில் கட்டுங்க, எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனா தேர்தல்னு வந்ததுன்னா வாக்குச்சாவடிக்கு போய் அங்க உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க.